அப்பா அசன்முகமது, அம்மா சவுதா அம்மையார் இவர்களின் அன்பு மகனாக பிறந்து ஈழ தாயகத்தில் நமது இன மக்கள் அழித்தொழிக்கப்படுகிற நிலையில் தாயக தமிழகத்தில் இலங்கை கிரிக்கெட் அணி விளையாடுவதா? இது தமிழனின் தன்மானத்திற்கேற்பட்ட இழுக்கு இல்லையா? இதை தடுக்க நாதி இல்லையா? தன்னுயிரை தந்தேனும் தடுத்துவிட முடியாதா என்ற தளராத நம்பிக்கையில் கொஞ்சி கொஞ்சி வளர்த்த அந்த பிஞ்சு உடலில் எரிதிரவ எண்ணெயை ஊற்றி தன்னுடலை தீக்கு தின்ன கொடுத்த தீந்தமிழ் மறவன் தியாகச் சுடராய் பூமியில் விழுந்து புரட்சி தீயாய் பற்றி எரிந்த நம் அன்பு தம்பி அப்துல் ரவூப் அவர்களின் நினைவை போற்றுகிற நாள் இன்று. அந்த மான மறவனுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை செலுத்துவோம். எந்த உயரிய நோக்கத்திற்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்தானோ, எந்த லட்சிய கனவை சுமந்து நின்று கண்மூடினானோ, அதை கடைசி வரை உறுதியாக நின்று வென்று முடிப்போம் என்கிற லட்சிய உறுதி ஏற்போம். நாம் தமிழர்.